எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வெஜ்ஜி ஹோட்டலில் கிடைக்கிற சாம்பார் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்குங்க. சாம்பாராக இருக்கட்டும், காரக்குழம்பா இருக்கட்டும் ரொம்ப பிடிக்கும். அதில் அதிகமான வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சில சாம்பார் ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த சாம்பார் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஹோட்டலில் வச்சுருக்கீங்க, இல்லை கடை திறக்க போகிறீங்க, இல்லை வீட்டில் இருக்க சமையலுக்கே நீங்கள் வந்து சாம்பார் சிறப்பாக டேஸ்ட்டாக பண்ணணும்னா ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் அண்ட் ஐடியாஸை ஃபாலோ பண்ணி சமைச்சு பாருங்கள், சூப்பராக வரும். சாம்பார் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ பருப்பு எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கான அளவு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பிரியாணி ரெண்டு கிலோ பிரியாணி சொல்லுவாங்க. அது வந்து யூஸ் பண்ணுற அரிசி வச்சு சொல்லுவாங்க. அதேமாதிரி சாம்பார்ன்றது நீங்கள் எடுத்துக்கிற பருப்பை வச்சு பண்ணுறது தான். நாம இந்த வீடியோவில் ரெண்டு கிலோ பருப்பு வச்சு பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான மெஷர்மெண்ட், அதுக்கான அளவு தான் நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நாம சமைக்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ பருப்பு வச்சு சமைக்க போகிறோம். அதனால ஒரு லிட்டர் எண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ரெண்டு கிலோ வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ ஒரு கிலோ பருப்பு எடுக்கிறீங்கன்னா ஒரு கிலோ வெங்காயம், ரெண்டு கிலோ பருப்பு எடுக்கிறதுனால ரெண்டு கிலோ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணியில் எப்படி அதிகமாக பண்ணும்போது இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் ரெண்டாவது போடுவோமோ அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம் இது எல்லாமே இந்த டைமில் போட்டிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா கடுகு அஞ்சு கிராம், மிளகு அஞ்சு கிராம், சீரகம் அஞ்சு கிராம், வெந்தயம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் போட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தாளிப்புக்கே மெயினான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தாங்க. இவன் தான் வாசனையை சூப்பராக கொடுப்பான். அப்படியே இவன் ஒரு பத்து கிராம் எடுத்து மேலாப்பில் ஒரு தூவி போட்டுங்க. இது வந்து சாம்பாருங்க, பிரியாணி இல்லை. அதனால் வெங்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதக்காமல் கண்ணாடி பதத்தில் இருக்கும்போது தக்காளி வந்து ஒரு ரெண்டு கிலோ தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும், அதை ஆட் பண்ணிக்கலாம். மாஸ்டர் தான் பார்த்தீங்கன்னா சாம்பார்லேருந்து ரசம் மோர்னு எல்லாமே சமைச்சிட்டு இருக்காரு. எக்ஸ்பீரியன்ஸும் அதிகமாக இருக்குது, நல்லா அற்புதமாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தால இவர் கை பக்கத்துல எனக்கு ரசம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரசமும் போடுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா குஜராத் எக்ஸ்பிரஸ் மாதிரி சும்மா கண்டினியூவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா நம்மால் தான். நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குஜராத் சைடு ஏதோ ஒரு ஊர்லேருந்து வந்திருக்காப்புல, நல்லா வேலை செய்வார். வெங்காயத்தை பொன்னிறமாக நம்ம வதக்க விடல, அதே மாதிரி தக்காளியும் வதக்க விடாமல் விட்டுறக்கூடாதுங்க. தக்காளி நல்லா பக்காவாக வதங்க. தக்காளியில் இருக்க சாயம் ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே இறங்கணும். அதாவது எண்ணெய் திரியாக வரும்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது மாதிரி தக்காளியோட சாந்து ஃபுல்லாக இறங்கணுங்க. அது வரைக்கும் தக்காளியை வதக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறி ஆட் பண்ணுறோம். அதாவது முருங்கைக்காய், கத்திரிக்காய், முருங்கி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ நாங்கள் அந்த சாம்பாருக்கே பார்த்தீங்கன்னா அதிகமான டேஸ்ட் கொடுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் தாங்க கொடுக்கும்.
பண்ணியிருக்கோம்.
அது கூட நீங்கள் முருங்கி வேணும்னா போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா அவரைக்காய் போட்டுக்கலாம். இதுலேயும் மாங்காய் போட்டு சமைச்சோன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. பட் நம்ம கடையில் வந்து மாங்காய் நம்ம போடலை. இந்த காய்கறிலாம் நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காக பார்த்தீங்கன்னா உப்பு ஆட் பண்ண போகிறோம். உப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இரநூத்தம்பது கிராம், அதாவது கால் கிலோ உப்பு வந்து எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் காய்கறி பார்த்தீங்கன்னா நல்லா சீக்கிரமாக வேக ஆரம்பிக்கும். ரெண்டாவது இந்த உப்பு வேகிறதுக்கு மட்டும் இல்லைங்க, நான் தண்ணிலாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் உப்பு போட்டோன்னா அந்த காய்கறிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உப்போட தன்மை சுத்தமாக இருக்காது. அதனால தான் காய்கறி போட்ட உடனே நீங்கள் உப்பை போட்டோன்னா காய்கறி வேகும்போது பார்த்தீங்கன்னா அந்த உப்போட தன்மை இழுத்து காய்கறி சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். காய்கறி எவ்வளோ வேகணும்னா கரெக்டாக ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கணும். ஃபுல்லாக வெந்துருக்கூடாதுங்க. அரை வேக்காட்லேருந்து முக்கால் வேக்காடு அளவுக்கு இந்த காய்கறி வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது காய்கறி ஃபுல்லாக வெந்துடும். செம்ம டேஸ்ட்டாகவும் வந்துருங்க உங்களுக்கு. காய்கறி நல்லா முக்கால் பதத்துக்கு அருமையாக வெந்துடுச்சுங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் சூப்பராக வாசனை அப்படியே கம கமன்னு வருது. இந்த டைமில் புளித்தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறோம். புளித்தண்ணி எவ்வளோ ஆட் பண்ணால் எண்ணெய் எவ்வளோ ஆட் பண்ணீங்க ஒரு லிட்ரு, அதே அளவு புளித்தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்காக நான் எண்ணெய் கூட கம்பேர் பண்ணி சொல்கிறேன்னா எண்ணெயோட அளவும் புளி தண்ணியோட அளவும் ஒன்று, வெங்காயத்தோட அளவும் தக்காளியோட அளவும் ஒன்று. ஸோ இந்த மாதிரி சேமாக சொல்லும்போது உங்களுக்கு மறக்காமல் கிளியராக இருக்கும் பார்த்தீங்களா. அதனால தான் வந்து ஒரே டைமில் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டே பார்த்தோன்னா காய்கறியில் நம்ம வந்து உப்பு இருக்கணும்னு உப்பு ஆட் பண்ணிட்டோம். இப்போ காய்கறிக்கு தேவையான புளிப்புமே ஆட் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காய்கறி உள்ள நம்மளுக்கு காரம் இறங்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள்லாம் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ தனி மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் எடுத்திருக்கேங்க கரெக்டாக. அதுக்கப்புறம் மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா நூறில் பாதி ஐம்பது கிராம் மல்லித்தூள் வந்து எடுத்திருக்கேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்பார் மசாலா வந்து எடுத்திருக்கேங்க. சாம்பார் மசாலா பார்த்தீங்கன்னா இதுக்கு இரநூத்தம்பது கிராம் சாம்பார் மசாலா கரெக்டாக எடுத்துக்கிறேங்க. அது கூடவே மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிராம் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா எல்லாத்தையும் அங்கே இருக்கிற காய்கறி கூட சேர்த்து நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா காய்கறியும் மசாலாவும் நல்லா பக்காவாக மிக்ஸ் ஆகிடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறோம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பன்னெண்டு லிட்டர் தண்ணி வந்து எடுத்துக்கிறேங்க. அதாவது ஒரு கிலோ பருப்பு போட்டு நீங்கள் சமைக்கிறீங்கன்னா ஆறு லிட்டர் தண்ணி எடுத்துப்பாங்க. இப்போ நான் ரெண்டு கிலோ பருப்பு போட்டு சமைக்கிறதுனால பன்னெண்டு லிட்டர் தண்ணி வந்து எடுத்திருக்கேன். அந்த பருப்பு மட்டும் இல்லாமல் நம்ம பாசி பருப்பும் ஒரு அரை கிலோ போட்டு ஒர்த்தான ஃபீலிங்கு. இந்த புகை வருது இல்லையா, இதில் அந்த சாம்பாரோட வாசனை அப்படியே கம கமன்னு வருது. அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அந்த புகை சைடில் போகக்கூடாதுன்னு பிடிச்சி இழுத்து இழுத்து விட்றாப்புல, மூக்கில் வாசனை ஃபுல்லாக மூக்கில் ஏறணுன்ட்டு. பருப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ துவரம் பருப்பு, அரை கிலோ பாசி பருப்பை குக்கரில் வச்சு கரெக்டாக குழ குழன்னு குழஞ்சி போகிற அளவுக்கு வேக வச்சுருக்கோங்க. ஸோ இது வந்து விசில் கணக்கு கிடையாது, டைமிங்கும் கணக்கு கிடையாது. பருப்பு ஃபுல்லாக குழஞ்சி போகிற அளவுக்கு வெந்திருக்கணும். மெயினான மேட்டர்னா இதில் வந்து நான் பெருங்காய கட்டி வந்து போட்டிருக்கேங்க. ஒரு பத்து கிராம் பெருங்காய கட்டி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. அவ்வளோதான் மக்களே, நல்லா பருப்பு இதில் ஆட் பண்ணி விட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் இல்லை பத்து நிமிஷம் கிட்ட மசாலா நல்லா பொறுமையாக கொதிக்கும். ஹை ஃப்ளேம்லாம் வைக்கவே வைக்காதீங்க, பொறுமையாக கொதிக்க விடுங்க. பக்கத்தில் இருந்துக்கிட்டு அப்பப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடி பிடிச்சிச்சுன்னா சாம்பார் வேஸ்ட்டாக போயிடும். ஓகேங்களா? அப்படியே ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷம் கிட்ட பொறுமையாக வெந்ததுக்கப்புறம் சாம்பார் எடுத்து ஊற்றி நீங்கள் சாப்பாட்டில் சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும், தோசை கூட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க இது. ஸோ ஃபைனல் டச்சாக நம்ம மனம் தரும் மல்லியை வந்து மேலாக தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுனா இவனோட டேஸ்ட்டும் வாசனையும் உங்களுக்கே தெரியும். ஸோ மல்லி போட்டால் மனம் அப்படியே வீடு ஃபுல்லாக கம கமன்னு தூக்கலாக வரும். அவ்வளோதான் மக்களே, சாம்பார் வந்து முடிஞ்சிடுச்சு. உண்மையே சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் ஒர்த்தாக இருக்கும். சும்மா வார்த்தைக்காக வீடியோக்காகலாம் சொல்லவே இல்லை. ஸோ வேறு என்ன ரெசிபி வேணும்னு சொல்லி சொல்லுங்கள், அந்த ரெசிபியுமே உங்களுக்காக ரெடி பண்ணி போடுறேன். இந்த சாம்பாரோட ரெசிபி டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னாலும் இல்லை இன்னும் ரெசிபியோட டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் நம்மளோட Hut Briyani இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கொஞ்சம் அப்டேட்லேயே இருங்க.